நெல்லையில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட மின் விநியோகத்தை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மின் கம்பியில் தொங்கியபடி மரக்கிளைகளை வெட்டி மின் இணைப்பை சரி செய்த மின்வாரிய ஊழியர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கொடிய நச்சுத்தன்மை கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பு உலா வந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் பாம்பை பத்திரமாக பிடித்து காப்பு காட்டில் விடுவித்தனர். திருச்சி மாவட்ட இளையோர் கபடி அணியில் சேர்வதற்கான போட்டியில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். அவர்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பனிரெண்டு பேர் நாகையில் இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர். திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற கார்த்திகை தீபத் திருவிழா நிறைவடைந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் தூய்மைப் பணிகள் நடைபெற்றன. இதில் இருநூற்று ஐம்பது டன் குப்பைகள் அகற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள கவுண்டன்ய மகாநதி நகராட்சி குப்பைகளை கொட்டுமிடமாக மாறிவிட்டதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். குப்பைகள் மட்டுமின்றி கொரோனா பேரிடர் காலத்தில் வழங்கப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்களும் ஆற்றில் கொட்டப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி கடை வீதியில் நரிக்குறவர்கள் நடத்தி வரும் சாலையோர கடைகளை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்ற முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நரிக்குறவர் சமூக பெண்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பெரும் வணிகர்களுக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். சென்னை புழல் அருகே தனியார் நிறுவனத்தின் மகிழுந்து பழுதுபார்க்கும் கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் நான்கு மகிழுந்துகள் எரிந்து நாசமாகின. வெள்ள நிவாரணப் பணிகளில் திமுக அரசின் நடவடிக்கையில் விளம்பரம்தான் உள்ளது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுடன் அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி முடிவுரை எழுதிவிடுவார் என்றும் தினகரன் சாடினார்.
அம்மாவுடைய கட்சி இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு பலவீனமாயிட்டு வருதுங்கிறது தான் உண்மை. பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர்கிட்ட அந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. நான் பல முறை சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அந்த கட்சிக்கு, அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதிவிடுவார் என்பது.
உடுமலைப்பேட்டை அருகே கொங்கல் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீவர்தினி என்ற மாணவி ஒடிசாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான தடகள போட்டியில் இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். சொந்த ஊர் திரும்பிய அவருக்கு பொதுமக்கள் வெடிவெடித்து உற்சாக வரவேற்பளித்தனர்.
நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ எனக்கு பண்ணுவாங்கன்னு. நான் ஒரு மெடல் பண்ணதுக்கே எனக்கு இவ்- இவங்க இவ்வளோ நிறையா பண்ணியிருக்காங்க. என்னை வந்துட்டு இங்கே ரொம்ப வார்ம் welcome பண்ணி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அஹ் எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இங்கே இந்த சின்ன கிராமத்துலேருந்து போயிட்டு ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னை நல்லா வெல் welcome பண்ணியிருக்காங்க. இதுக்காக எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இதுக்காக ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் இது இதுக்காகவே இன்னும் நிறையா மெடல் பண்ணணும், நிறையா இதை வந்துட்டு இன்னுமே ரிசீவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.